பத்து வருஷம் பணம்னா நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கு வாங்க. சப்போஸ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் வச்சுருக்கணுன்னா தயவு செஞ்சு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் வராதீங்க. நீங்கள் ஒரு ரூபா இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் இருபது வருஷத்துக்கு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நாற்பது ரூபா கிடைக்கும். அதே ஒரு ரூபா பதினஞ்சு வருஷம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தான் வரும். அதே ஒரு ரூபா அதே இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் பத்து வருஷம் தான் வச்சிருந்தீங்கன்னா ஏழு ரூபா தான் கிடைக்கும். அதே ஒரு ரூபா இருபது பர்சன்ட் அஞ்சு வருஷம் தான் வச்சிருந்தீங்கன்னா மூணு ரூபா இல்லை மூணு நாலு ரூபா தான் வரும். நீங்கள் even P P F seven point one percent நீங்கள் பிபிஎஃப் பிபிஎஃப் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் பதினோரு வருஷம் பிபிஎஃப் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா போட்டுகிட்டே வந்தீங்கன்னா பன்னெண்டாவது வருஷத்துலேருந்து அதில் வர இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரும். Again time value of money. முதல்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா எல்ஐசிங்கிறது ஒரு காப்பீடு. காப்பீடு என்றைக்கும் முதலீடு ஆகாது. Insurance is for protection. இன்சூரன்ஸை நம்ம முதலீடாக பார்க்கவே கூடாது. கடைசி இருபது வருஷத்தில் முப்பது வருஷத்தில் உங்கள் தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் யாரும் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கி யாரும் பணக்காரனானது அந்த மாதிரி உங்களுக்கு பயம் என்றைக்கும் தேவை கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்கள் பணத்தை யாருமே எடுத்துகிட்டு போக முடியாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் வரும். கடைசி இருபது வருஷத்தில் இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் வராதீங்க. காம்பவுண்டிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ ஒரு ரூபா மாதம் முதலீடு பண்ணுறீங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. நூறு வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. அப்போ எவ்வளோ பண்ணியிருப்பீங்க? நீங்கள் போட்ட முதலீடு ஆயிரத்தி இரநூறுவா. நூற்றி ஓராவது வருஷத்தில் உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் போட்ட நூற்றி ஆயிரத்தி இரநூறுவா என்னவா இருக்கும்? மாதம் மாதம் ஒரு ரூபா தான் போடுறீங்க.
நான் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
ரெண்டு லட்சம் more than one maybe two lakhs I will take three lakhs three lakhs இருபத்தி நாலு கோடி இருக்கும். Twenty four crores it would be.
E D தமிழுக்கு ரொம்ப thanks.
Thanks to E T Tamil.
So thank you E T Tamil.
வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த E D Tamil சேனலுக்கு நான் எனக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரேஞ்ச் பண்ண கொடுத்த E D Tamil சேனலுக்கு thanks.
இந்த வாய்ப்புக்கும் மிக்க நன்றி. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் மார்க்கெட்லாம் ரொம்ப க்ராஷ் ஆச்சு. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது கரெக்ட் டைமா, இல்லைன்னா ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
ஸோ முதல்ல நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி.
ஸோ நிறைய வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா கிளியராக பத்து வருஷம் பணம்னா நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கு வாங்க. சப்போஸ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் வச்சுருக்கணுன்னா தயவு செஞ்சு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் வராதிங்க. ஈக்விட்டிங்கிறது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ரெண்டாவது பாயிண்ட்டு, நான் எஃப்டியில் வச்சுருக்கேன், பாண்டில் வச்சுருக்கேன், சேஃபாக வச்சுருக்கேங்கிறது correct. But equity is risky, but inflation is deadly. So என்ன ஆகும்னா, நீங்கள் இன்றைக்கி ரொம்ப நாள் வாழ போகிறீங்க. The longevity of every individual has காணும். நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டி ரொம்ப நாள் இருப்பாங்க, தாத்தா சீக்கிரம் போயிடுவார். இன்றைக்கி விமன்லாம் தொண்ணூறு வயசு, ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா நூறு வயசு வரைக்கும் மக்கள் வாழுறாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் நீங்கள் ரிட்டையர் ஆயிடுவீங்க, அறுபது வயசில் ரிட்டையர் ஆயிடுவீங்க, இல்லை அறுபத்தஞ்சி வயசில் ரிட்டையர் ஆயிடுவீங்க.
அதுக்கப்புறம் உங்கள் வச்சிட்ருக்கிற பணம் பத்துமான்னு பாருங்கள். ஈவன் இன்றைக்கி ரிட்டையரிஸ் கூடி கொஞ்சம் ஈக்விட்டி தேவை. ஸோ பத்து வருஷம் பணம், அஞ்சு வருஷம் பணம், ஏழு வருஷம் பணம்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈக்விட்டி, ஃபுல் ஈக்விட்டி போகாமல் hybrid fund, balanced fund, balanced advantage, equity savings, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் ஈக்விட்டி மட்டும் கிடையாது, நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தகுந்த சட்டம் என்ன, உங்களுடைய நீடு என்ன, உங்கள் ரெக்குயர்மெண்ட் என்னங்கிறத ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலமாக கலந்து ஆலோசிச்சுட்டு understand your risk profile, understand the market requirement and decipher the investments. அது பண்ணுறது தான் ரைட்டான அப்ரோச். ஸோ ரிட்டையரி நீங்கள் இன்கேஸ் ரிட்டையர் ஆல்ரெடி ஆகிட்டீங்க, உங்களுக்கு நவம்பரில் தான் மெச்சூர் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் கால அவகாசத்தை திங்க் பண்ணி எத்தனை வருஷம் நான் வச்சுக்க போகிறேன், என்ன பர்பஸ் ஆஃப் that மணி அப்படிங்கிறத பார்த்து. கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை, அது முடியாது. சேஃபாகவும் இருக்கணும், எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் ஜாஸ்தி வரும், அது நடக்காது. நீ என்ன மனசில் நல்லா புரிஞ்சுக்கணுன்னா இன்றைக்கி ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன், கடைசி ஒரு பத்து வருஷத்தில் ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன், இன்றைக்கி முப்பது பர்சன்ட் டேக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆறு ப்ளஸ் முப்பது percent which is eight point five percent. எட்டரை பர்சன்ட்டுக்கு கீழே எந்த முதலீடுமே ஒரு நல்ல முதலீடு கிடையாது. ஸோ எட்டரை பர்சன்ட்டுக்கு மேலே உங்கள் முதலீடு இருந்ததுனா தான் அது நல்ல ரிட்டர்ன்ஸ். ஸோ அதை நல்லா உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் முடிவை நீங்கள் எடுங்க.
இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் ஒய்ஃப் பேரில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஏடிசியில் வந்து டேக்ஸ் சேவ் பண்ணலாமா? இல்லை நம்ம பேரில், இல்லை நான் ஏன் என் பேரில் பண்ணால் தான் ஏடிசியில், இப்போ எல்ஐசி கட்டினா மனைவி பேரில் எல்ஐசி கட்டினாலும் ஏடிசியில் நம்ம க்ளைம் பண்ணிக்கிறோம். இதே ம மனைவி பேரில் இஎல்எஸ்எஸ் ஃபண்டு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம டேக்ஸ் சேவ் பண்ண முடியுமா? இல்லை என் பேரில் பண்ணால் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் டேக்ஸ் சேவ் பண்ண முடியுமா?
நீங்கள் இன்சூரன்ஸில் வந்து ப்ரொப்போசர்னு ஒரு கான்செப்ட். எனக்கு உங்கள் மனைவிக்கு பதிலாக நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க லைஃப் இஷ்யூட், அதில் வந்து உங்களுக்கு ஏடிசி பெனிஃபிட் உண்டு. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் யார் நேமில் முதலீடு இருக்கோ அவங்க பேரில் மட்டும்தான் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பேர் என்னவோ உங்கள் பேரில் அக்கௌண்ட் இருக்கணும், உங்கள் பேரில் கேஒய்சி இருக்கணும். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து முதலீடு பண்ணால் நீங்கள் டேக்ஸ் சேவ் பண்ணலாம், அவங்க அக்கௌண்ட்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணால் அவங்க டேக்ஸ் சேவ் பண்ணலாம். நீங்கள் அவங்களுக்கு பண்ண முடியாது, அவங்க உங்களுக்கு பண்ண முடியாது.
அப்புறம் சார் இது க அந்த மணி காம்பவுண்டிங் ஆகுதுன்றாங்க இல்லைங்க சார், அது எப்படி சார் அந்த ஃபார்முலா ஒர்க் ஆகுது? இப்போ வந்து ஒரு ப பத்து ரூபா ஒரு ஷேர்னால் ஒரு லட்சம், இது வேணால் ஒரு ப ப பத்தாயிரம் ஷே ஷேர் வருதுங்க. அது எப்படி அந்த இது இப்போ இருபது வருஷம் இப்போ இருபது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டப் ஆகின்னு வருது. அதுக்கப்புறம் எவரி ஒவ்வொரு வருஷத்துக்குமே பல மடங்கு பில்டப் ஆகுது. அது எப்படி அந்த காம்பவுண்டிங் எப்படி நம்ம கால்கு கணக்கு பண்ணி பார்க்குறதுன்னு ஒன்றும் புரியல.
வெரி உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன்.
இது
அதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரெண்டு படிச்சிருக்கோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா P N R by hundred, principal into ஸோ என்ன ஆகும்னா, the time இருக்குல்ல, P into N into R, N வந்து நியூமரேட்டரில் இருக்குது.
okay.
ஸோ அது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்னென்னா one plus R whole power N. N வந்து எக்ஸ்பொனன்ஷியல் இருக்குது, நியூமரேட்டரில் இல்லை டினாமினேட்டர். ஸோ என்ன ஆகும், கால அவகாசம் ஜாஸ்தியாக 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 மணி மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். Because of this one plus R whole power N. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒன் ப்ளஸ் ஆர் என்னுக்கு ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு, மூணு போட்டிங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, நாலு போட்டிங்கன்னா பார்த்துக்குங்க பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தம்பத்தாறு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சின்ன வயசுலேயே வீடு வாங்க, சின்ன வயசுலேயே முதலீடு பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, money compounds over a period of time. உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது இது புரியறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு ரூபா முதலீடு பண்ணுங்கள், மாதம் ஒரு ரூபா முதலீடு. நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பீங்க?
ஒரு வருஷத்துக்கு ப பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் நூறு வருஷத்துக்கு அந்த மாதிரி பண்ணுங்க. நூறு வருஷம், நான் இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சுன்னு சொல்கிறீங்க. ஸோ நூற்றி முப்பத்தஞ்சு வருஷம் அதெல்லாம் வரதுங்க. இப்போ ஜஸ்ட்டு காம்பவுண்டிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
அது
ஸோ ஒரு ரூபா மாதம் முதலீடு பண்ணுறீங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. நூறு வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, அப்போ எவ்வளோ பண்ணியிருப்பீங்க?
ஒரு இப்போ நூற்றி இருபது ரூபா, இப்போ ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறுவா பண்ணியிருப்பீங்க.
ஓகே, ஆயிரத்தி இரநூறு.
ஸோ நூற்றி ஓராவது வருஷத்தில் உங்கள் பணம் என்னவா இருக்குங்கிறீங்க? ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில். பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ரொம்ப காமன்.
ஆமாம்,
பன்னெண்டு வேணாலும் வச்சிங்க, பட் பதினஞ்சு பர்சன்ட் வச்சிங்களா ஒரு ஹைப்பாத்தட்டிங்களா என்ன ரிட்டர்ன்ஸ் இருக்கும், என்ன அமௌண்ட் இருக்கும் சொல்லுங்களேன். ஜஸ்ட் கெஸ் பண்ணி சொல்லுங்கள்.
ஜஸ்ட் கெஸ் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி
நீங்கள் போட்ட முதலீடு ஆயிரத்தி இரநூறுவா. நூற்றி ஓராவது வருஷத்தில் உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் போட்ட நூற்றி ஆயிரத்தி இரநூறுவா என்னவா இருக்கும்? மாதம் மாதம் ஒரு ரூபா தான் போடுறீங்க. ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்கள், ரைட்டு ராங் யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
நான் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
ரெண்டு லட்சமா? நீங்கள் சொல்லுங்கள். Just one rupee you are investing every month and you are doing it for hundred years. At the hundred hundred and first year, what would be the value of my thousand two hundred rupees?
Thousand two hundred into hundred.
Hundred years at around fifteen percent returns. Let's assume fifteen percent return, hypothetically.
Or means
Approximately guess, guess some number, no? one lakh. More than one lakh. Maybe two lakhs I will take, three lakhs, three lakhs.
three
இருபத்தி நாலு கோடி இருக்கும். twenty-four crores it would be.
நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா, கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீண்ட காலங்கிறது real compounding works after twenty years, thirty years, forty years, fifty years. நீங்கள் ஒரு ரூபா இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் இருபது வருஷத்துக்கு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நாற்பது ரூபா கிடைக்கும். அதே ஒரு ரூபா பதினஞ்சு வருஷம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தான் வரும். அதே ஒரு ரூபா அதே இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் பத்து பர்சன்ட் பத்து வருஷம் தான் வச்சுருந்தீங்கன்னா ஏழு ரூபா தான் கிடைக்கும். அதே ஒரு ரூபா இருபது பர்சன்ட் அஞ்சு வருஷம் தான் வச்சுருந்தீங்கன்னா மூணு ரூபா இல்லை மூணு நாலு ரூபா தான் வரும். இதுதான் டைம் வேல்யூ ஆஃப் மணிங்கிறது. நீங்கள் even P P F seven point one percent நீங்கள் பிபிஎஃப் பிபிஎஃப் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் பதினோரு வருஷம் பிபிஎஃப் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா, ஒன்றரை லட்ச ரூபா போட்டுகிட்டே வந்தீங்கன்னா பன்னெண்டாவது வருஷத்துலேருந்து அதில் வர இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரும். Again time value of money compounds over a period of time. So எவ்வளோ சிறிய முதலீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் long term the money will multiply. நூறு ரூபா டெய்லி உங்களால் டெய்லி நூறு ரூபா சேர்க்க முடியுமா? மாதம் மூவாயிரம் ரூபா சேர்க்க முடியுமா? நீங்கள் அதை முப்பது வருஷம் பண்ணிக்கிட்டே வந்தாலே உங்களுக்கு ரெண்டு கோடிக்கு மேலே. எல்லாமே டிசிப்ளின். என்ன என்ன சொல்லுவோம்? Patience, discipline, focus, P D F. பொறுமை இருக்கணும். இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பொறுமை இருக்கணும். அதுக்கு ஒழுக்கம் இருக்கணும், இலக்கு இருக்கணும். இது மூணும் இம்பார்ட்டன்ட்.
நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு பேக்ரவுண்டில் எதுவும் இல்லைன்றதுனால ஃபைனான்ஸாக நம்ம வீட்டுக்காரன் சப்போர்ட் பண்ணுன்றதுனால எல்ஐசி தான் இது பண்ணேன். கிராம சைட்லாம் மேக்ஸிமம் அதானே தெரியும். அதை பண்ணேன். சரி ஃப்ரெண்டு இதுமாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது எது பண்ணணும் என்ன பண்ணணுன்றது அந்த ஐடியாக்காக தான் வந்தோம். அது என்ன பண்ணணுன்றது சொ சொல்லுங்கள்.
முதல்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, எல்ஐசிங்கிறது ஒரு காப்பீடு. காப்பீடு என்றைக்கும் முதலீடு ஆகாது. Insurance is for protection. ஒரு காருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு டூ வீலருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க. எங்கேயுமே நீங்கள் இடிக்கல, எந்த டேமேஜும் இல்லை. இப்போ என்ன ஆகும்? நீங்கள் கட்டின ப்ரீமியம் வேஸ்ட்டாக போய்டும். கரெக்டாக? இந்த மாதிரி தான் நம்ம லைஃப் இன்சூரன்ஸும் எடுக்கணும். இதுக்கு பேர் தான் டேர்ம் இன்சூரன்ஸ்னு பேர். Term insurance is the cheapest insurance. இன்சூரன்ஸை நம்ம முதலீடாக பார்க்கவே கூடாது. கடைசி இருபது வருஷத்தில் முப்பது வருஷத்தில் உங்கள் தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் யாரும் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கி யாரும் பணக்காரனானதில்லை. இன்சூரன்ஸ் பாலிசியோட ரிட்டர்ன்ஸ் நாலு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் தான். அதனால் இன்சூரன்ஸை முதலீடாக பார்க்காதீங்க. இது நிறைய இடத்துல நிறைய வீடியோவில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. முதலீடெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ முதலீடு பண்ணுங்கள். அதுதான் பெட்டர் அப்ரோச்சாக இருக்கும். காப்பீடையும் முதலீடையும் சேர்த்து கம்பைன் பண்ணிக்காது.
இப்போ நான் வந்து Tata mutual fund, S B I mutual fund இந்த மாதிரி நான் ஒரு என்னுடைய லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணால் அது ஃபேக்காக ஐடி ஆன்லைனில் இருக்கா, எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ நீங்கள் ரெண்டு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கேம்ஸ் கார்வி கேஃபின்டெக்னு இருக்குது, அந்த பிளாட்ஃபார்மில் போய் நீங்கள் முதலீடு பண்ணலாம். என்எஸ்சின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். பின்ன ஸ்டாக் ப்ரோக்கிங்கு எல்லா மே most of the transaction N S E மூலமாக நடக்குது. அந்த மூலமாக டிரான்சாக்ட் பண்ணலாம்.
ப்ரோ
இருக்குது. B S E இருக்குது, B S E மூலமாக முதலீடு பண்ணலாம். இல்லை ஏதோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு N S E B S E உங்களுக்கு எனேபிள் பண்ணி கொடுப்பாரு, அது மூலமாக முதலீடு பண்ணலாம். இல்லை மியூச்சுவல் ஃபண்டோடைய வெப்சைட் இருக்குது, ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் வெப்சைட்டாக போயிட்டு நீங்கள் பார்த்து சரியாங்கிறத பார்த்துட்டு முதலீடு பண்ணலாம். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, ஏன் இது ரொம்ப ரொம்ப சேஃப், யாரும் உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருப்பீங்க. இப்போ உங்கள் பேர் என்ன சார்?
பழனி.
மிஸ்டர் பழனிங்கிறவர் வந்து கேஒய்சி பண்ணியிருக்கணும். உங்கள் பேன் கொடுத்துருக்கணும், ஆதார் கொடுத்துருக்கணும், உங்கள் செக் லீஃப் கொடுத்துருப்பீங்க, உங்கள் சைன் போட்டிருப்பீங்க, எல்லாம் கேஒய்சிலாம் பண்ணியிருப்பீங்க. பண்ணி முடிச்சுட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணும்போது உங்களுடைய பேங்க் டீட்டெயிலும் ஒன்று கொடுத்துருப்பீங்க. ஒரு State Bank of India one two three four ஃபைவ்னு கொடுத்துருப்பீங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் ரிஜிஸ்டர் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும்போதே ஒரு ஐஎம்பிஎஸ் போட்டு இந்த அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கிரெடிட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அது கிரெடிட் பண்ணும்போது கிரெடிட் ஆகுதா பார்ப்பாங்க. கிரெடிட் ஆகலைன்னா இந்த பேங்க் அக்கௌண்ட் சரியில்லை சார்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வெரிஃபை ஆகிடுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற போது அதே பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் கொடுக்க போகிறாங்க. பழனிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாருன்னா விஜயகுமாருங்கிற ஒருத்தர் கிரெடிட் கொடுக்க முடியாது. யார் நேமில் எந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு பணம் வந்திருக்கோ அதே அக்கௌண்ட்டில் அன்றைக்கி என்ன மார்க்கெட் வேல்யூவோ அதுதான் நம்ம கொடுக்க முடியும். அது ரிஜிஸ்ட்ரார் அண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்ட்டுடைய வேலை. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பயம் என்றைக்கும் தேவை கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்கள் பணத்தை யாருமே எடுத்துகிட்டு போக முடியாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் வரும். இதுதான் ப்ரொசீஜர்.
சார், இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்மாலு மிட் கேப்பில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலான்றாங்க. ஆனால் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இப்போ small cap fund, mid cap ஃபண்ட்லாம் search பண்ணி லாஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ்லாம் பா செக் பண்ணி பார்த்தா இருபது இருபது பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆரம்பிச்சிலேருந்து இன்னி வரைக்கும் காட்டுது. எது இருபது பர்சன்டேஜ் உண்மையா, பதினஞ்சு பர்சன்டேஜ் உண்மையா, எது நாங்கள் நம்புறதுன்னு தெரியல.
நீங்கள் பார்த்தது எல்லாமே உண்மைதான்.
ஆ.
அதெல்லாம் பாஸ்ட், கடந்த காலம். Past is no guarantee to future. கடைசி பத்து வருஷம் மாதிரி தான் அடுத்த பத்து வருஷம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? நம்ம லைஃப்பை சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கடைசி இருபது வருஷத்தில் இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, இருபத்தஞ்சி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, சம் ஆஃப் the funds பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கொடுத்துருக்கு. இதெல்லாம் மறந்துடுங்க. இனிமேலுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ண போகுது அப்படிங்கிற ரிசர்ச் தான் நீங்கள் பண்ணணும். ஸோ ஸ்மால் கேப்பில் முதலீடு பண்ணணுமா, மிட் கேப்பில் முதலீடு பண்ணணுமா, எந்த சைஸ் சட்டை உங்களுக்கு ஃபிட் ஆகுங்கிறது உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலமாக நீங்கள் சரி பார்த்து அந்த கேட்டகரி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணணும். நீங்கள் கடைசி இருபது வருஷத்தில் இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் வராதிங்க. பாஸ்ட் இருக்கிற மாதிரி ஃப்யூச்சர் இருக்கணுங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. Have a reasonable expectation. பதினோரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணுங்கிற நம்பிக்கையில் வாங்க. பத்து வருஷம் முதலீடு பண்ணுங்க. உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் ஒரு ஆறு பர்சன்ட் இருக்குது, கண்ட்ரி ஒரு ஆறு பர்சன்ட் க்ரோ ஆகுது, உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு நிறைய சாத்தியம் இருக்குது. லாபம் வந்தாலும் உங்களுக்கு தான், அதிகமாக வந்தாலும் உங்களுக்கு தான், நஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு தான். அந்த ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி உங்களுக்கு இருக்கும்.
இப்போ லேண்டு ஒன்று இருக்குது. இப்போ லேண்டு நம்ம சே சேல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஸ்ட்ராட்டஜியா?
என்ன கேட்டால் லேண்டும் வேணும், இதுவும் வேணும், ஈக்விட்டியும் வேணும். லேண்டும் வேணும், ஈக்விட்டியும் வேணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வேணும், கோல்டும் வேணும், போஸ்ட் ஆஃபீஸும் வேணும், ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் வேணும். ஒரு காரில் நீங்கள் ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்லேயே போயிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு சீட் பெல்ட்டு வேணும், பிரேக் வேணும். எப்பயாவது ஒரு இடத்துல ஸ்லோ பண்ணுவீங்கல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வேகமாக போகணும்ல, அப்போ உங்களுக்கு ஆக்சிலேட்டர் ஹெல்ப் பண்ணும். எப்பயாவது உங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும்ல, அப்போ உங்களுக்கு கோல்டு ஹெல்ப் பண்ணும். எல்லாமே வேணும். இது வேணும் அது வேணுங்கிறது கிடையாது. இதை வித்து இது இல்லாமல் அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா அசட் கிளாஸும் நம்மளுக்கு தேவை. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, அசட் ரிச்சு கேஷ் புவராக இருக்கக்கூடாது. அசட் ரிச் கேஷ் புவர்னா என்னென்னா, லேண்டு வச்சுருக்கேன், வீடு வச்சுருக்கேன், கோல்டு வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது லட்சத்துக்கு வச்சுருக்கேன், கையில் ஐயாயிரரூவா கூடி பணம் இல்லை, அதில் என்ன பிரயோஜனம்? ரெண்டு ஈக்குவலாக வச்சுக்கணும். இது இருபத்தஞ்சி லட்சம், இது இருபத்தஞ்சி லட்சம். ஃபிசிக்கல் அசட்ஸ் இருபத்தஞ்சி லட்சம், ஃபினான்ஷியல் அசட்ஸ் இருபத்தஞ்சி லட்சம். வீடு, லேண்டு, கோல்டு இருபத்தஞ்சி லட்சம் இருக்கா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, stock market இருபத்தஞ்சி லட்சம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். உங்களுக்கு ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு க்ரோத் இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரே சமயத்தில் பெர்ஃபார்ம் பண்ணாது. கோல்டு பர்ஃபார்ம் பண்ணுற போது ஈக்விட்டி பர்ஃபார்ம் பண்ணாது, ஈக்விட்டி பர்ஃபார்ம் பண்ணும்போது லேண்டு பர்ஃபார்ம் பண்ணாது, லேண்டு பர்ஃபார்ம் பண்ணும்போது மற்ற அசட் கிளாஸ் பர்ஃபார்ம். நம்மளுக்கு எல்லாமே தேவை. ஒரு நடுத்தர வர்க்கமாக இருக்கோம், நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இருக்கோம்னா நம்ம எல்லாமே வச்சுக்கிறது தான் புத்திசாலி. நன்றி, thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.